ஹாய், வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்து சண்டே ஸ்பெஷலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சண்டே ஸ்பெஷலில் நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம், அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து தேவையான அளவுக்கு வேணுங்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டுக்கோங்க. அந்த சீரகம், சோம்பு எல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு வந்து இது போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு கிலோ சிக்கன் வாங்கினோம். அந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ சொல்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ செய்யணுமோ அதை வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வந்து ஆறு வெங்காயம் வெட்டினேன். அந்த ஆறு வெங்காயத்தில் நாலு வெங்காயத்தை வந்து பிரியாணிக்கு போட்டுட்டேன். இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, அந்த பொடுசு பொடுசாக கட் பண்ண வெங்காயத்தை வந்து அதில் போட்டுட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து அது அப்படியே ப்ரௌனிஷாக ஆகணும். நல்லா ப்ரௌனிஷாக ஆனதுக்கப்புறம் அதை வந்து நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, அடுத்து வேணுங்கிற அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நல்லா அது அப்படியே வந்து ப்ரௌனிஷாக ஆகணும். நல்லா வந்து வதங்கினதுக்கு அர்த்தம் அதுதான். அதனால் நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து தக்காளி போட்டுட்டேன். தக்காளி போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கி அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஆச்சி மசாலா தான் எடுத்திருக்கேன். அந்த ஆச்சி மசாலாவை என்னுடைய குவான்டிட்டிக்கு, சிக்கன் குவான்டிட்டிக்கு வந்து தகுந்த மாதிரி நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது ஒன்றரை கரண்டி நான் ஆட் பண்ணியிருக்கேன். நாங்கள் கொஞ்சம் காரமாக செய்யலாம்னு சொல்லிட்டு ஒன்றரை கரண்டி நாங்கள் போட்டிருக்கோம். நீங்கள் உங்களுடைய நீங்கள் எடுத்த சிக்கனுடைய குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கரண்டியோ இல்லாட்டினா அரை கரண்டி எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லியை நல்லா தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டதுக்கப்புறம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். அந்த ஃப்ளேவர் வந்து தெரியணும். ஏன்னா அந்த மிக்ஸ் பண்ணும் போதே அந்த வந்து கொத்தமல்லி ஸ்மெல் வந்து நல்லா வரும். அது நமக்கே தெரியும். அது நல்லா சமைக்கிறவங்களுக்கு அந்த ஸ்மெல்லு தெரியும். அந்த வாடை வந்து தெரியுது. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து நான் எடுத்துருக்கிற அந்த கரண்டியில் மூணு ஸ்பூன் நான் வந்து போட்டிருக்கேன். நல்லா தாராளமாக தயிர் விட்டு செஞ்சுருக்கேன். அதனால் வந்து பிரியாணி சூப்பராக வந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அப்புறம் வந்து அந்த தயிரை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து அது ஒரு திக் பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து வச்ச வாஷ் பண்ணி வச்ச சிக்கனை ஒன்றோட ஒன்றா நாங்கள் போட்டோம். போட்டதுக்கப்புறம் அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு கிலோ சிக்கன் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு கிலோ சிக்கனை எல்லாத்தையுமே நான் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் அதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா அது வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து அடுப்புலேயே இருக்கட்டும். ஏன்னா அது எல்லாம் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும்ல. மூடி வச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா குக்கரில் வந்து சாதம் ரெண்டு கப்பு ரைஸு, அந்த ரைஸை வந்து பிரியாணி ரைஸை நல்லா வாஷ் பண்ணி குக்கரை நான் வந்து மூடாமல் தான் வச்சுருக்கேன். அந்த இதில் ஏலக்காய், அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, சீரகம். இந்த சீரகம் இல்லை, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய் போட்டுக்கோங்க. நல்லா வந்து வாசனையாக இருக்கும். அந்த சாதம் வந்து ரெடியானாலும் அதை அப்படியே கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் அந்த கலவையை எடுத்து நீங்கள் வந்து இதில் போட்டுருங்க. அந்த சட்டியில் வந்து நீங்கள் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. வடித்து எடுத்துக்கிட்டிங்களா, எடுத்ததுக்கப்புறம் இந்த வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் அந்த மிக்சிங்லாம் ரெடி ஆனோடனே இதை வந்து ஒவ்வொரு கரண்டியாக தண்ணி இல்லாமல் போடணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கரண்டியாக நான் போட்டுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து இப்படி போட்டுட்டா விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஹெல்ப் பண்ணார். அதை வந்து நல்லா போட்டுட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து, ஆனால் நான் மிக்ஸ் பண்ணக்கூடாது, அந்த தப்பை நீங்கள் செஞ்சிடாதீங்க. மிக்ஸ் பண்ணக்கூடாது. நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். அதை அப்படியே வந்து விட்டுறணுமா. ஆனால் நான் மிக்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் வந்து இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நான் தம் போட்டு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் வந்து வேறு ஏதாவது வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண முடியுமான்னு பார்க்க முடியும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே பிரியாணி செஞ்சு பாருங்கள். இது வந்து mutton kulambu தான் நான் செஞ்சேன், அதாவது நெஞ்செலும்பு குழம்பு. இந்த வீடியோவை வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து போடுறேன். ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து போடுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இது வந்து rytha, ரைத்தாவும் நான் தான் செஞ்சேன். எப்படின்னு நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.